அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி மத்திய அரசு ஊழியர்களுக்கு அகவலைப்படி உயர்வு குறித்து தற்போது முக்கியமான அறிவிப்பு ஒன்று வெளியாகியுள்ளது. இதை பத்தி விரிவாக நம்ம வீடியோல பார்க்க போறோம். ஸோ வீடியோவா கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மத்திய அரசு ஊழியர்களும் ஓய்வூதியதாரர்களும் அகவலைப்படி உயர்வு அறிவிப்பாக பல நாட்களாக ஆவலுடன் எதிர்பார்த்து காத்திருக்கின்றனர். இந்நிலையில் மத்திய அரசு ஊழியர்களின் சம்பளம் மற்றும் ஓய்வூதியத்தை உயர்த்துவதற்கான முடிவு அறிவிக்கப்பட்டுள்ளது. தற்போது மத்திய அரசு ஊழியர்களின் அகவலைப்படி தொடர்பான தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஜூலை முதல் டிசம்பர் மாதங்களுக்கான அகவலைப்படி உயர்வு எப்போது அறிவிக்கப்படும் என்பதற்கு தெளிவான பதில் அளிக்கப்பட்டுள்ளது. இந்த தகவல் ரக்ஷா பந்தன் பண்டிகை வருவதற்கு சற்று முன்பு வெளியிடப்பட்டுள்ளது. ஏழாவது ஊதிய குழுவின் கீழ் மத்திய அரசு ஊழியர்களுக்கு ஒவ்வொரு ஆறு மாதங்களுக்கும் அகவலைப்படி நிர்ணயிக்கப்படுகிறது. இந்த முறை அகவலைப்படியில் மூன்று சதவீதம் அதிகரிப்பு இருக்கலாம் என்று அரசு வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இந்த அகவலைப்படி அதிகரிப்புடன் மத்திய அரசு ஊழியர்களின் மொத்த அகவலைப்படி ஐம்பத்தைந்து சதவீதத்தில் இருந்து ஐம்பத்தி எட்டு சதவீதமாக உயரும். ஜூலை மாதம் முதல் டிசம்பர் மாதம் வரையிலான காலத்தின் அகவலைப்படி தீபாவளியை ஒட்டி அறிவிக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அகவலைப்படி உயர்வு மத்திய அரசு ஊழியர்களின் சம்பள உயர்வில் நேரடி தாக்கத்தை ஏற்படுத்தும். அவர்களுடைய சம்பளம் பெரிய அளவில் உயரும். அகவலைப்படி அதிகரிப்புடன் பயணப்படி மற்றும் வீட்டு வாடகைப்படியும் அதிகரிக்கும். எனவே அந்த நாளுக்காக மத்திய அரசு ஊழியர்கள் அனைவரும் காத்திருக்கின்றனர். பொதுவாக பண்டிகை நாட்களில் மத்திய அரசு ஊழியர்களுக்கும் ஓய்வூதியதாரர்களுக்கும் பரிசு வழங்கும் வகையில் இது போன்ற அறிவிப்புகளை மத்திய அரசு வெளியிடும். அந்த வகையில் ரக்ஷா பந்தன் தினத்தன்று அகவலைப்படி உயர்வு குறித்த அறிவிப்பு வெளியாகலாம். ஒருவேளை அன்று வெளியாகாவிட்டால் தீபாவளி பண்டிகை சமயத்தில் அதற்கான அறிவிப்பை மத்திய அரசு வெளியிடும் என்று கூறப்படுகிறது. நன்றி, வணக்கம்.